இன்னைக்கு கடைசி காலத்துல இது பரவி கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. கர்த்தர் எதை செய்தாலும் ஒரு மாதிரியை கொடுத்து அந்த மாதிரி படிப்படியாய் உயர்த்தி நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? தாவீது சாலமன்ட்ட சொல்றார், இந்த பார், நீ ஆலயம் கட்டுற, உனக்கு பணம் இருக்கு, உனக்கு புகழ் இருக்கு, உனக்கு வசதி இருக்குன்னு ஏதோ மாதிரி கட்டாத, இந்த மாதிரி கட்டு. ஏன்னா கர்த்தர் எனக்கு ஆவியிலே, எனக்கு ஆவியிலே, இந்த காலம் தான் பரிசுத்த ஆவியை பெற்ற காலம். ஆனா அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க. ஆனால் தாவீது சொல்லுகிறார், நான் ஆவியிலே கர்த்தரிடத்தில் பெற்ற ஆலயத்தின் மாதிரியின்படி செய்ய நீ ஜாக்கிரதையாயிரு. அந்த பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, இந்த மாதிரியின்படி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இந்த மாதிரியின்படி.